தானே கொஞ்சியதோ தோழி கொஞ்சியதோ. என்ன ஒரு ஒரு மாதிரி ஒரு
அண்ணன் கம்கட்டு வாட.
என்ன உங்க அண்ணன் இப்படி ஆயிட்டாப்ல? சன்னியாசியா போயிட்டாப்ல, சாமியாரா?
நான் அப்பவே சொன்னேன் அந்த மருந்தை சாப்பிடாதீங்கன்னு.
ஏன் இப்படி மாறிட்ட?
பச்சை மாத்திரை எடுத்துட்டு
ஆயிடா,
அத
எப்ப எல்லாம் செஞ்சு விட்ட?
பெண்களே இப்ப பிடிக்காதப்ப
சாமி வர வேண்டும், வர வேண்டும். எங்கள் அனைவருக்கும்
அதே மட்டும் எடுத்து விடு. என்ன பண்றாப்ல?
வாயில வச்சு கொளுத்தி விடுங்க சாமி.
ஆட்டி விடு, போயிட்டு போ.
சாமி என்ன செய்யுது?
செருப்படுத்த அடிப்பாத.
வெள்ளக்கமா தெருத்தர்றாத.
ஏ
இவ்வளவு பாவம் செஞ்ச எனக்கு நாரதர் கொல்லி வச்சிருக்கிறான்.
எந்திரி. ஏப்பா சூடத்தை கூட இதுல
நீங்களாம் நாடகம்
தப்பிச்சுக்கிட்டே
தப்பிச்சுக்கிட்டேன். சரி போயிட்டு வாங்க. தீர்க்காயுஷ்மான் பவ. இறைவனுடைய அருளால் நீண்ட ஆயுளோடும் நிறைவான செல்வத்தோடு இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
வாழ்க்கையில இன்னைக்கு தான் நீங்க நல்லது பண்ணிருக்கீங்க.
என்னம்மா?
அதை வச்சு கொளுத்துனீங்க பாருங்க, தப்பிச்சிச்சு.
சரி மறுபடியும் வேற வருது. போயிட்டு வாங்க.
என்ன முதுகுல எப்படி இருக்குது?
என்ன திரும்ப? அட பாவி, எவ்வளவு சம்பளம்? ஒரு நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்காக முது திரும்ப திரும்பி இந்த முதுகை காட்டேன்.
எப்படி ரத்தம் கட்டி இருக்குது?
ஏய் அன்னை காட்டினேன் அன்னைக்கு கூட.
பெண்களுக்குடைய குணங்களாகிய அச்சம் மடம் நாணம் உயிர்ப்பு என்ற அத்தனை குணங்களும் ஒருங்கமைய பெற்று நான் வந்தவுடன் அன்பு பக்தி வாசமும் உபசரித்த உன்னை வாழக வெள்ளாண்டு என வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றி விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உன்னுடைய நாவில் இருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்டால் தகுந்த விவரம் வேற மாதிரி தான் பார்க்கலாம். பேசுங்க.
இனிது இனிது ஏகாந்த மனித அதனி மனித ஆதிய தொழுதல் அதனினி மனித அறிவினரை கனவிலும் நினைவிலும் காண்பதுதானே. அது மட்டுமா, வள்ளுவன் தன்னை உலகினிக்க தந்த வாழ்வு கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சையிலும் சிலப்பதிகார மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளி கொடுத்த சத்தான கம்பனுக்கு ஈடு வித்தாகவில்லை என்று பாடு என்று கவிச்சக்கரவர்த்தி கம்பனின் தமிழ் எந்த அளவிற்கு இந்த உலகத்தில் நிலையானதோ அதே போல உங்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு நிலையானதாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆசையும் கூட. காரணம் என்ன அப்படின்னா, அழகான ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அருமையான பாடலை பாடி நீங்க எனக்கு வாழ்த்து கொடுத்திருக்கீங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்படி ஒரு வாழ்த்து வந்து எல்லா பெண்களுக்கும் கிடைக்கிறார். அதுவும் நாரத மகரிஷி எப்படிப்பட்டவர், என்ன தன்மை உடையவர், அவரே என்னை தேடி வந்து எனக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை வழங்கும் பொழுது அப்ப நான் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத நினைக்கணும். இருந்தாலும் பாருங்க, விவரத்தை கேட்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, விவரத்தை கேளுங்க, நான் பதில சொல்றேன். ஆனா நீங்க கேட்கக்கூடிய விதம் எப்படி இருக்கு? அம்மா உங்ககிட்ட விவரம் கேட்கணும் அப்படின்னு சொன்னா நான் என்ன சொல்வேன்? சாமி கேளுங்க, எனக்கு தெரிஞ்சா பதில சொல்றேன், இல்லைன்னா உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேனா இல்லையா? ஆனா நீங்க கேட்ட விதம் எப்படி தெரியுமா?
சரி,
விவரம் கேட்கிறேன் உங்ககிட்ட, விவரம் கேட்டா விவரம் விவரமா அவர்தான் பாப்பேன் பேசுங்க அப்படின்னா இத்தனை விவரம் எதுக்குன்னு தான் நான் கேட்கிறேன். வெல்வதும் ஒரு வார்த்தை, வேணா போட்டா போனா போட்டா ஒரு எழுத்துதான்.
கொள்வதும் ஒரு வார்த்தை, வெள்ளம் கொள்ளும்.
ஆனா நீங்க சொல்லக்கூடியது ஒரு வார்த்தையே பலமுறை சொல்றீங்களே.
ஆமா,
விவரம் கேட்கணும் உங்ககிட்ட, விவரம் கேட்டா விவரம் விவரமா வருமானா இத்தனை விவரம் தேவையில்லையே.
இந்த சனியை பிடிக்க நார கழுத பிடிச்சி முழுங்குச்சான்னு ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு.
பிச்சை எடுக்குமா பெருமாளும் அதை வந்து புடுங்குமா அனுமாரு அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு.
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள தாண்டி எழுத்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு பார்த்தாலும் இதுவும் பழமொழிதான்.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாளா ஒருத்தி, இதுவும் பழமொழிதான்.
வாய்க்கால கட்ட கழுதை அது போக்கால தான் விட்டு திருப்பணுங்கிறதும் பழமொழிதான்.
முக்காமலம் போனதுக்கு அப்புறம் அக்கான்னு சொன்னானா ஒருத்தன், இதுவும் பழமொழிதான்.
என்னது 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 என்ன பழமொழி?
பழமொழிதான், இதுவும் ஒரு பழமொழிதாங்க.
அதாவதுங்க, இந்த நாடகத்துறையில அண்ணன் வந்து எல்லாரையும் பாராட்டின கணேசன் எல்லாரையும் வரும்பொழுது எல்லாரையும் தேர்ந்தெடுத்து ஒருவரையும் இந்த ஊருக்கு இவங்க தான் வரணும் அப்படின்னு ஒருத்தரையும் தேர்ந்தெடுத்து சொன்னேன், நீங்க தான் வேணுங்கிறத கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லார் மீதும் ஒரு அளப்பரிய அன்பு.
ம் ம்
ரசிகர்கள் இப்படிதான் இருக்கணும். நேரம் ஆக ஆக வீட்டுக்கு எந்திரிச்சு போவாங்கன்னா எந்திரிச்சு எல்லாரும் முன்னாடி வந்துட்டு இருக்காங்க பாருங்க.
ம்
அந்த கலையின் மீது ஆர்வம், அந்த கலையை எவ்வளவு ரசிக்கிறாங்கிறது இதுல இருந்தே தெரியுது. இந்த மாதிரி மக்கள் மத்தியில நல்ல பேர் வாங்குறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாராலையும் அப்படி இருந்துட முடியாது.
ம்
அது உண்மைதான். ஆமா, அதான் உண்மை. ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய சொத்து என்னன்னு, நாடகத்துக்கு போய் இன்னைக்கு காசு கொண்டு வரதா இல்ல, இன்னைக்கு பார்த்து நம்மளை பார்த்து இவ்வளவு பேர் ரசிச்சிருக்காங்கன்ற இந்த அன்பை தாண்டி வேற என்ன வாழ்க்கையில பெருசா கொண்டு போயிட போறோம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு சொத்து சுகங்களை சேர்த்தாலும் எல்லாம் இறுதியில வருமா? இந்த மாதிரி ஆகா இறந்து போயிட்டாராமியா அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்கள் மத்தியில பேர் வாங்குற அந்த மனசு இருக்குல்ல, அதுதான் பெரிய. அப்படின்னு பேர் வாங்குறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. ஒரு இது ரொம்ப கஷ்டம் கலைத்துறையில. அதுவும் எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, எல்லாத்தையும் தாண்டி இந்த கலைத்துறையில பேர் வாங்கணுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை.
உண்மை.
ஜெயிக்கிறதுக்கு குதிரை மாதிரி ஓடணும்.
ஆ சரி,
குதிரை வேகம் இருக்குல்ல, அந்த வேகத்துல ஓடணும் இந்த கலைத்துறையை பொறுத்தவரையும். ஒருவேளை ஜெயிச்சுட்டா
குதிரையை விட வேகமா ஓடணும்.
அந்த வேகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு பின்னாடி பல குதிரை ஒடியாந்துகிட்டு இருக்கும்.
ம்
அப்ப நம்ம ஒரு கட்டத்துக்கு மேல போய் நின்னுட்டோம், அந்த இடத்துல நமக்கு சரி, இது நமக்கு போதும் அப்படின்ற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா அத்தோட முடிஞ்சிடும். அதெல்லாம் தாண்டி மென்மேலும் உடைய தொழிலையும் திறமையும் பெருக்கிக் கொண்டே இருந்தால்தான் பின்னாடி வர்ற குதிரையை நம்மளை தாண்டாம நம்ம முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்க முடியும். அந்த வகையில என்ன ஊர் அது? ஊர் ஒண்ணு இருக்குமே, இந்த வர வரேன்.
ஊர் ஒண்ணு இருக்குன்னா யார் ஊரை சொல்றீங்க?
இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல
ஆ
நத்தக்கோட்டைன்னு ஒரு ஊர்.
நத்த கொட்டையா?
நத்த கொட்டை இல்லைங்க, நத்த கோட்டை.
கோட்டை
ஓ, நத்த கோட்டையா?
நத்த எது?
பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, தேவக்கோட்டை, அருப்புக்கோட்டை,
அது மாதிரி
மாவடி கோட்டையை சொல்லுமா முதல்ல.
ஆ ஆ ஆ
மாவடி கோட்டை, முன்னாடி இருக்குல்ல மாவடி கோட்டை, இது மாதிரி அதுவும் ஒரு கோட்டை, நத்த கோட்டை.
ஓ ஓ. நான் என்ன நினைச்சேன்னா, அந்த புளியங்கொட்டை, வேப்பங்கொட்டை, பருத்தி கொட்டை, இது மாதிரி நத்த கொட்டையா இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சேன்.
ம் பருத்தி கோட்டைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இது என்னன்னு சரி, அதை யாரும் விட்டுருங்க, அது இல்ல இப்ப பிரச்சனை.
சரி
இப்ப பாருங்க, இங்க பாருங்க, நீங்க சும்மா பிடிக்க
சே சட்டி சரக்குனா சாடை நமக்குன்னே நீங்க நிக்காதீங்க.
இப்ப பிடிக்கும்னா சரி இருக்கட்டும்.
நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். ம்
அந்த நத்த கோட்டையில இருந்து ஒரு பிள்ளை, நத்த கோட்டையில இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை வள்ளி வேஷம் போட வேண்டிய பேர் என்ன?
ஆமா,
ஆமா,
அது பேர் என்னவோ, என்ன மாமா அது பேர் என்ன மாமா?
ஏதோ தேவின்னு சொல்லுவாங்கல்ல,
ஆ பேர் என்ன? இந்த வள்ளி வேஷம், இந்த நத்தக்கோட்டையில இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை வள்ளி வேஷம் போட்டு பேர் என்ன?
இந்திராதேவி.
எப்படியெல்லாம் நடிக்கிறீங்க பாருங்க,
வெறும் நடிப்பாங்க.
நல்ல விளம்பரம்.
ரொம்ப அருமையா பாடுறியா, எல்லோராலும் கேட்டு ரசிக்கக்கூடிய அளவிற்கான சிறப்பான குரல், ரொம்ப நல்லா பாடு.
இந்த ஒளிப்பா இல்லவா?
எல்லாம் தாண்டி இந்த வர்ற நாரதர்கள் எல்லாம் சண்டை போடுறதுக்கு சோத்த மூட்டையா கட்டிக்கிட்டு தெரியுது. இன்னைக்கு எப்படி தானமா மூட்டை தானே இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, ஆமா ஆமா, இன்னைக்கு மூட்டைதான்.
இன்னைக்கு ஆமாதான்
ஆமா, என்னைக்கு மூட்டை தான்.
ம்
ஹோட்டல் கட்டியாச்சு.
ஏன் இந்த அம்மா சாப்பிடுற நேரம் எது தெரியுமா? நாங்க இங்க வந்து பாடுறோம்ல வர்ற நேரம், நான் இங்க யாரு நாரதரா இருந்தாலும் அவங்க வந்து இங்க பாடுற நேரத்துலதான் அந்த அம்மா உள்ள சாப்பிடுறது.
ம் ஏன்னா உங்களை மாதிரி ஆளுகளுக்கு அப்பதான் அடை கொடுக்க முடியும்.
ஏன்னா அப்பதான் நல்ல தெம்பா வந்து நாரதர்கள்ட்ட கத்தலாம் அப்படின்னு நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கீங்க.
ம்
பாட்டு மட்டும் இல்ல, பேச்சு அப்படிங்கிற வகையில மிக சிறப்பான தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இன்னைக்கு இந்திராதேவினா தெரியுமா இல்லையா? ராமநாதபுரம் மாவட்டத்துல பிறந்து திண்டுக்கலுக்கு தெரியுதுன்னா அப்ப அதுக்கு காரணம் என்ன? இந்த கலைத்துறை நீங்க வாங்கி வச்சிருக்க பேர் இல்லையா? அப்படின்னு நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கீங்க மதிப்பிற்குரிய இந்திராதேவி அவர்களே.
இங்க பாருங்க, எனக்கு வள்ளின்னு ஒரு பேர் இருக்கு.
இந்த வாரமா வள்ளிங்கிறது வள்ளிங்கிறது கதாபாத்திரம்.
அந்த பேரை சொன்னீங்கன்னா இடத்துக்கு பொருத்தமா இருக்கும். இப்பொழுது இடத்துக்கு பொருத்தமான பேரு எனக்கு வள்ளி, அத சொல்லுங்க.
இருங்க வேற, வள்ளிங்கிறது கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரத்தை ஏற்று நிற்கக்கூடிய பெண் யாரு? இந்திராதேவி தானே.
ம் பேரெல்லாம் சொல்றீங்க நீங்க.
நான் ஒரு கேள்வியை கேட்டு உனக்கு தெரியலன்னா திரும்ப ஒரு கேள்வியை கேட்டு தெரியாம நீ நின்னுட்டேன்னு வைவ, காலையில என்ன சொல்லுவ?
சரி, என்ன சொல்லுவாங்க?
இந்த இந்திராதேவி கிட்ட வெங்கடேஷ் கேள்வி கேட்டாப்புல அந்த பிள்ளைக்கு பதில் சொல்ல தெரியலையா, மேடையில நின்றுச்சு அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
வள்ளின்னு தான் சொல்லுவாங்க.
வள்ளி யாரு?
நாரதர் கேட்டதுக்கு வள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க.
வள்ளி யாருன்னு? வள்ளி யாருமா? இந்திராதேவி தானே.
சரி.
நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கீங்க.
ம்
வாங்கின பேரை தக்க வச்சுக்கிறது மாதிரி நடந்துக்கணும். அதை விட்டு என்கிட்ட விவரம் கேட்கற அளவுக்கு உங்களுக்கு விவரம் இருக்கான்னா உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு.
ஆ
வந்தமா அவர் கேள்வி கேட்டா தெரிஞ்சா பதில் சொல்லணுமா, தெரியலையா வாயை பொத்திக்கிட்டு ஒரு ஓரமா நின்னமான்னு பேசாம போயிடணும். அதை விட்டு என்கிட்ட விவரம் கேட்கற அளவுக்கு உங்களுக்கு விவரம் இருக்கான்னா உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு இருக்கணும். நொறுக்கி புள்ளி நொறுக்கி. சரியா? சொன்னா ஆமா சாமி சரிங்க சாமின்னு தலையாடிட்டு பேசாம நிக்கிறதோட பாட்டிக்கணும். என்ன கேட்டா விவரம் விவரமான்னு கேட்டா விவரம் வரும் சாமி, இல்ல வராது சாமி, தெரிஞ்சா தெரியும், தெரியாத தெரியும் சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு என்ன என்கிட்ட வர வேற அளவு உங்கள்கிட்ட வேற இருக்கான்னா அப்ப துப்புரு தானே அது. வாங்கி வச்சிருக்க பேரை காத்தோட காத்தா கணப்பொழுதுல பறக்கட்டுறேன் அப்படியாரு நானு. சரியா? வந்தமா தெரிஞ்சதுக்கு பதில் சொன்னமா, தெரியாம என்ன பேசாம போனமான்னு இருக்க. சரியா? பேசுங்க.
இந்த உரச போன மாடு திருகாணியில மாட்டினது மாதிரி ஒரு மாடு உரசுச்சுன்னா ஒழுங்கான இடத்துல உரசுனா அது தப்பிச்சு வந்துடும். ஆனா திருகாணியில போய் உரசுன்னு வைங்கள, அப்புறம் என்ன ஆகும்? கயிறு மாட்டிக்கிறோம். கயிறு மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்? வவ்வா வீட்டுக்கு வவ்வா விருந்தாடி போனா நீனும் தொங்கு அப்புறம் நானும் தொங்குன்னு கிடக்க வேண்டியதான். என்ன பேசுறீங்க? என்ன மிரட்டுறீங்க?
என்ன என்னன்னு கேட்டா இருமா, அப்படிதான் பேசுறேன், அப்படித்தான் பேசுறேன்.
என்னங்க மிரட்டுறீங்க? நீ இப்படித்தான் பேசுற. ரொம்ப சத்தம் போடாதீங்க, ரொம்ப சத்தம் போடாதீங்க.
கேட்டா பதில் சொல்லுங்க. தெரியாது தெரியாது பேசாம இருமா.
நீங்க பேசும்போது நான் பேசல, நீங்க பேசும்போது நான் பேசல, நீங்க பேசும்போது நான் பேசுறேன்னா என்ன பேசுவீங்க?
என்னன்னு மிரட்டி என்ன மிரட்டு? அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். என்ன பண்ற? என்னன்னு என்ன இதுல மெயினா வச்சு விடுங்க.
இங்க இருங்க அண்ணே, அதை கொஞ்சம் எடுத்து வச்சு விடுங்க.
என்ன என்ன
அந்த மைக்கை கொஞ்சம் எடுத்து வச்சு விடுங்க.
அது எடுத்து அது மெயினா மெயின் வச்சு விடும்.
என்னன்னு
ரெண்டையும் சேர்த்தே உங்களுக்கு வைக்க சொல்லிடுவேன் பாத்துக்கோங்க.
அதுதான் பிரச்சனை.
என்ன பேசுறீங்க?
என்னம்மா?
இவங்க வருவாங்களா? இவங்க கேட்பாங்களா?
ஆமா,
இவங்க கேட்டதுக்கு மட்டும் ஆமான்னு நாங்க தலையை ஆட்டிட்டு அப்படி ஓரத்துல நிக்கணுமா?
உன் வேலைதான், என் சட்டம் தான்.
உங்க சட்டமா? உங்க சவுடாலா?
நான் வைக்கிறது சட்டம், என் சட்டத்துக்கு அடி ஒழிஞ்சு போறதுதான் அவன் வேலை.
நீங்க வைக்கிற சட்டமா இருந்தா உங்க இடத்துல போய் வச்சுக்கோங்க, எங்க இடத்துல வைக்காதீங்க.
சரி, ஏன் உங்களுக்கு என்ன கொம்பு பாக்குறீங்க?
எங்க இடத்துல வைக்கிறதுக்கு நீங்க ஆள் கிடையாது.
இல்ல உங்களுக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்காங்க?
எங்க இடத்துல வைக்கிறதுக்கு நீங்க ஆள் கிடையாது.
எந்த இடத்துக்கு போனாலும் நான் தான் ஆளு.
சித்தம் போக்கு சிவன் போக்கு சத்தம் போட்டா நமக்கு செல்வாக்கு நீங்க நினைக்கிறீங்க.
அந்த இல்லாத அவைக்கு வரக்கூடாது, சண்டம் இல்லாத சபைக்கு வரக்கூடாது. நானா
எங்களுக்கு அந்தத்திலையும் குறைச்சல் இல்ல, சந்தத்திலையும் குறைச்சல் இல்ல, அதை தெரிஞ்சுக்கங்க நீங்க.
இங்க ஒண்ணும் குறைச்சலா இருக்குன்னு யாரும் சொல்லல.
அப்புறம் என்ன பேசுறீங்க?
என்ன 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 அவ்வளவுதான்.
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கன்னா அப்படிலாம் முடியாது.
ஏன் என்ன சட்டம் தான் போடுவேன், சட்டம் தான்.
என்ன நீங்க சட்டம் போடுறீங்க? என்ன சட்டம் போடுறீங்க? நீங்க சொன்ன உடனே நீங்க சொன்ன உடனே நான் அப்படியே தூண் பக்கம் போய் இப்படியே நிக்கவா?
உன் சட்டம் சொல்றாங்க, வேற எங்கேயாவது வச்சுக்க. அப்படித்தான் அப்படித்தான் நிக்க.
என்ன அப்படித்தான் நிக்கணும்?
கைய கட்டி வாயை புத்தி அன்றைக்கு இருந்தாரு அது மாதிரி நிக்கிறேன் என்கிட்ட.
இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல ரெட்டையாளம்னு ஒரு ஊரு
அது எங்கிட்டமா இருக்கு?
புதுக்கோட்டை மாவட்டத்துல அது வந்து ஆவுடையார் கோயில் பக்கம் தான்.
மாடு எந்த ஏரியாவில் இருக்கு? எங்கிட்ட இருக்குது?
மாவடிக்கோட்டை இருக்கு பத்தியலா, அதுக்கு பக்கத்துலதான் இருக்கு.
ஆமா, எங்க ஊரு? எங்க ஊர் பக்கத்துல தான் இருக்கா?
அப்படியே தெரியாத மாதிரி நடிக்காது.
உங்களுக்கு தெரியாது.
ஆமா, எப்படித்தான் இப்படி எல்லாம் நடிக்கிறீங்களோ. ஆமா, அப்ப இந்த ரெட்டையாளம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வெங்கடேஸ்வரன் ஒரு பையன்,
ஆ சரி.
ஆ
சின்ன பையன் தான். சின்ன பையன்னா பொடி பையன்.
யாரு இந்தாருமா? என்ன இந்த பொடி பையன்?
என்ன நான் வெங்கடேஸ்வரனை சொல்றேன், நாரதரை உங்களை சொல்லல, சாமியார பேசாம இல்லைங்க.
சரி சரி. ஆ பொடி பையன்.
ஆமா, அந்த பையன் எப்படின்னா நல்லா சின்ன பிள்ளையா இருந்தாலும் திறமையா பாடுறாருப்பா, நல்லா பேசுறாருப்பா. எவ்வளவு பெரிய ராஜபாட்டை நிப்பாட்டினாலும் பல ராகங்களை பாடி மக்களுடைய மனசுல இடம் பிடிக்கிற அளவுக்கு நிறைய திறமையை வளர்த்திருக்காருப்பா அப்படின்னு பெரிய ஒரு பெயரை நம்ம ஊர் மட்டுமில்ல, நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, வெளிநாடு முதற்கொண்டு அது என்ன புலன குழுமமா வாட்ஸ்அப் மூலமாக பல ரசிகர்கள் பட்டாளத்தையே நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க.
ஆ என்ன குடும்பமா?
சேர்த்து வச்சிருக்கீங்களா இல்லையா?
சேர்த்து வச்சிருக்கேன்.
ரசிகர்களை ரசிகர்களை
என்னம்மா சொல்ற? மொட்டையா சேர்த்து வச்சிருக்கீங்கன்னா பாக்குறவ என்ன நினைப்பாங்க?
நீங்க ஏன் நீங்க ஏன் பயப்படுறீங்க?
இல்ல எப்படி சேர்த்து வச்சிருக்கீங்கன்னா ரசிகர்கள்
ரசிகர்களை சேர்த்து வச்சிருக்கீங்களா இல்லையா?
அப்படி சொல்லுங்க.
அந்த அளவுக்கு நீங்க பேர் எடுத்திருக்கீங்க.
சரி
மரியாதைக்குரிய நாரதர் வெங்கடேஸ்வரன் அவர்களே, அந்த பெயரை ஒரு கன பொழுதுல காற்றோட காற்றாக இந்த மேடையில என்னால நீங்க கெடுத்துக்கிட்டு போயிடாதீங்க.
சொல்லுங்க. வாங்க. ஆமா ஆமா ஆமா. நீங்க வரு நீங்க எப்ப வரு நீங்க என்ன நீங்க எப்ப வருவீங்க?
உங்களை நான் எச்சரிக்கிறேன், நீங்க என்ன என்ன எச்சரிக்கிறீங்க?
இந்த அம்மா எப்ப வந்து எங்க பேரை கெடுப்பாங்க? நீங்க காத்துக்கிட்டு தானே உட்காந்துக்கிட்டு இருக்கா?
ஆமா, நாங்க மட்டும் காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பறவை வரட்டும், நாரதர் எப்ப வருவாருன்னு நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம்.
சரியாங்க. வெற்றி தவறாது வீண் தவறாது. எப்ப நான் பேச மாட்டேன். எனக்கு அதுல பேசுறதுல பெரிய அளவுல விருப்பம் கிடையாது.
ம், என்ன கேக்குறீங்க?
இப்ப நான் கேட்கிறேன், நெத்தியில என்ன போட்டுருக்கீங்க?
ஏற்கனவே கேட்டுக்கிட்டு தானே இருக்கீங்க.
நெத்தியில என்ன போட்டுருக்கீங்க? விஷயத்துக்கு வருவோம், விவரம் பேசணும்.
பட்ட
சும்மா நீ பெரியார நான் பெரியார பேசுறது அல்ல, அது இல்ல விஷயம்.
ம் பாப்பா வேணா பேசுவோம்.
விவரம் பேசி பாத்துக்குவோம். இன்னைக்கு நீ யார் இல்ல நான் யாரு இந்த சேனப்பட்டியில இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். பாப்பா பாத்துக்குவோம்.
மோதி பாப்போமா?
பாப்போம், மோதி பாப்போம்.
மோதி பாப்போமான்னு கேக்கு. ஆ ம் செவத்துல போய் ஒட்டிக்கிறீங்க பாருங்க.
அது கொஞ்சம் முடியாத காரியம். வெறும் வாய் சொல்லுதா வேண்டாம், வாங்க பேசி பாத்துக்குவோம்.
ஆ பேசுங்க.
இந்த அடிபடி அதெல்லாம் நமக்கு சரியா வராதுமா. அதுக்கு நான் என்ன பொம்பளை பிள்ளைகிட்டயா?
அதுவும் தெரிஞ்சிருக்கணும்.
ஆம்பளை பையனோட போய் சண்டை வர்றதுல நியாயம் இருக்கு.
யாருக்கிட்டயா இருந்தா என்ன?
ஒரு பொம்பளை பிள்ளையோட போய் அடிச்சுக்கிட்டா அது நல்லா
ஏன் பொம்பளை பிள்ளைகளோட என்ன அடித்தடிக்கு பொம்பளை பிள்ளைய போகாதுங்கிறீங்களா?
நீங்க ஓவி எனக்கு தெரியும். இந்த பேச்சுல தான் தெரியும் எவ்வளவு பேச்சு பேசுற பொம்பளை பிள்ளை.
பேச்சனா அப்படியெல்லாம் கிடையாது. இருந்தாலும் எதுக்கு தயாரா இருக்கணுமா இல்லையா?
அடே தப்பா. நெத்தியில என்னமா போட்டிருக்க?
பட்ட பசுபதி பாசம்,
பட்டை. முடி சார்ந்த மன்னராயினும் இறுதியிலே பிடி சாம்பல் என்பதை ஓட்டுவதற்கான் திருடி.
பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர். நீருக்கு பெருமை இருக்கு. திருநீற்றுக்கு பெருமை. திருநீரிட்டார் சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார்னா திருநீரிட்டவர் யாரும் கெட்டு போனதில்லை.
யார் கிட்ட? ம்
சிவனை மறந்தவர் யாரும் வாழ்ந்ததில்லை. இங்க பாருங்க, இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், சிவன் கோயில் இருக்கு. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கு. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு அப்படின்ற மூன்று நாடுகள்ல தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கு. தேவாரம்னா மூவர் பாடியதை தேவாரம்னு ஒன்னா சொல்றோம். இதான் தேவாரம். உங்க ஊர் உங்கள்ட்ட கேள்வி அப்படி கேக்குறது. உங்க ஊருக்கு பக்கத்துல திருவாடனன்னு ஒரு ஊர், திருவாடனன்னு ஒரு ஊர் இருக்கா?
மண்டை வெடிச்சிருமே அப்படியே. ஆமா இருக்கு.
இருக்கா? இந்த திருவாடனையில இருக்கிறதுல கோயில், பெரிய கோயில்.
ம் அது சிவன் கோயில் தான்.
என்ன கோயில் அது? கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கேன், கும்பிட்டுருக்கேன்.
சாமி கும்பிட்டுருக்கீங்களா? உள்ள போனா எத்தனை லிங்கம் இருக்கும்?
அங்க நடக்கக்கூடிய கல்யாணம் பூராமே அந்த கோயிலுக்குள்ளதான் நடக்கும்.
சரி, உங்க உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா?
ஆ என் கல்யாணம் அங்கேதான் நடக்கும்.
அது வேணா. உள்ள உள்ள லிங்கம் இருக்குல்ல, போய் பாத்தீங்களா?
ம் பார்த்தேன்.
எத்தனை லிங்கம் இருக்கு?
ஒரு லிங்கம் தான்.
மூலவரா ஒருத்தர் தானே இருக்காரு.
ஆமா ஒண்ணுதான்.
ஐயாக்கு பேர் என்ன?
அவருக்கு என்ன பேர் அப்படின்னா ஆதி ரத்தினேஸ்வரர் அப்படின்னு பேரு.
அம்பாளுக்கு சிநேகவல்லி அம்மையார், ஆதி ரத்தினேஸ்வரர் சிநேகவல்லி அம்மையார்னு பேரு.
சிநேகவல்லி அம்மன் பேரு. ம்
திருவாடானை அப்படிங்கிற ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம், தேவார பாடல்.
அது எட்டாவது எட்டாவது ஸ்தலம்.
பாண்டிய நாட்டுல எட்டாவது ஸ்தலம்.
ம்
பாண்டிய நாட்டுல மொத்தம் பதினான்கு ஸ்தலங்கள் தேவார பாடல் பெற்றது. அதுல எட்டாவது திருத்தலம்.
ஆமா.
போய் சாமி கும்பிட்டுறீங்க, உள்ள எத்தனை லிங்கம் இருக்கு?
ஒரு லிங்கம் தான் இருக்கும்.
ஒரு லிங்கம். ஒரு ஆலயத்துல இப்ப அம்பாள் இப்ப பகவதி அம்மனே போறோம்னு வைங்களேன், உள்ள கோயிலுக்குள்ள போனோம்னா கருவறையா ஒன்று இருக்கும். அதுதான் மூல ஆலயமா அதான் இருக்கும். மற்ற இதர தெய்வங்கள் பரிவார தெய்வங்கள்லாம் இருக்கிறது அது வேற. ஆனா ஒரு ஆலயத்துக்குள்ள போயிட்டோம்னா பகவதி அம்மன் இருக்கான்னா உள்ள பார்த்தா ஒரு லிங்கம் இருக்கும். அப்படித்தானமா?
ஆமா, இது உலகத்துக்கே தெரியும்.
ஒரு லிங்கம் இருக்கு எங்க? திருவாடனையில. அதே மாதிரி மூலவரா ரெண்டு லிங்கம் ஒரு ஊர்ல இருக்கு.
ஒரு ஊர்ல இருந்தா ஒண்ணும் இல்லைங்க. ஒரு ஊர்ல ஏன் ரெண்டு கோயில் இருக்காதா?
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லைங்கிறதுக்கு தான் உங்களை அங்கிருந்து வண்டி வச்சு உங்களுக்கு ஊர்ல சோறு போட்டு உங்களை கூட்டி கொண்டு வந்து இங்க நிக்க வச்சிருக்கு. ரெண்டு லிங்கம் இருக்கு. எந்த ஊர்ல இருக்கு?
ரெண்டு லிங்கம் எங்க இருக்குன்னு சொல்றீங்க?
ஆமா
இல்லங்க, ஒரே ஆலயத்துக்குள்ள இருக்குன்னு சொல்றீங்களா, ஒரே ஊருக்குள்ள இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாமா. இல்ல இல்ல, ஒரே ஆலயத்துக்குள்ள.
அப்படி சொல்லுங்க.
இவ்வளவு தெளிவாதானமா சொன்னேன். ஆலயத்துக்குள்ள போனா ஒருத்தர் தான் மூலவரா இருப்பாரு. ஆனா ரெண்டு சிவலிங்கம் ஒரு ஆலயத்துக்குள்ள இருக்கு. எந்த ஊர்ல இருக்குன்னு கேட்டேன்.
ராமனே ஈசனை வழிபட்ட ஸ்தலம் எது தெரியுமா?
அது சரி.
அதுதான் ராமேஸ்வரம். ராமனே ஈசனை வழிபட்டதுனாலதான் ராமேஸ்வரம் அப்படின்னு ஒரு பேரு.
ஆ ஆ சரி.
இந்த ராமேஸ்வரத்துல சிவனுடைய ஆலயத்துக்கு போயிருக்கீங்களா?
ஆ ராமேஸ்வரம் போயிருக்கீல்ல?
அங்க போனா ரெண்டு லிங்கம் இருக்கும். ரெண்டு லிங்கம் எப்படி?
ஆ
ஒரு லிங்கம் ஆஞ்சநேய பெருமான் காசியிலிருந்து கொண்டு வரப்பட்டது.
காசிக்கு போய் கொண்டு வந்து. ஆமா.
மற்றொரு இன்னொரு லிங்கம் எது அப்படின்னா சீதாதேவியினுடைய திருக்கரத்தால் அங்க இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து உருவாக்குனது.
ஆ ஆமா.
ரெண்டு லிங்கம்.
ஆ
அந்த சிவனுடைய ஆலயத்துக்குள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா ராமேஸ்வரத்துல ரெண்டு லிங்கம். இப்ப ஆஞ்சநேயர் கொண்டு வந்த லிங்கத்துக்கு காசி விஸ்வநாதர்னு பேரு.
இந்த பூ உலகில ஆமா,
இந்த அம்மா செஞ்ச லிங்கத்துக்கு என்ன பேரு?
ராமனை ராமனே ஈசனை வணங்கிய இடம். அதனால அவருக்கு ராமநாத சுவாமின்னு பேர் ராமேஸ்வரத்துல.
ஏன்னா ராமநாத சுவாமி அப்படின்னு பேரு.
ஆமா,
அப்ப ரெண்டு லிங்கம் எங்க இருக்கு?
ராமேஸ்வரத்துல இருக்கு.
ராமேஸ்வரத்துல. இப்ப நான் கேக்குறேன் உங்ககிட்ட.
ஒன்று சுயம்புலிங்கம், இன்னொன்னு அந்த அம்மா கையினாலே உருவானது ஜோதிர்லிங்கம்.
ம், ஆமா சரி,
பனிரெண்டு ஜோதிர்லிங்கத்துல ஒன்று தென்னாட்டுல இருக்கு, அது ராமேஸ்வரத்துல தான் இருக்கு, தமிழ்நாட்டுல.
அதெல்லாம் இருக்கு. அதான் சொல்லிட்டேனே, தென்னாடுடைய சிவனையே போற்றி இறைவா போற்றி அப்படின்னு நாம இன்னைக்கு சொல்றோம் அப்படின்னா பெருமைக்குரிய ஸ்தலம் அதுவும் ஒண்ணு இல்லையா?
தென்னாட்டவர்க்கு விரைவா போற்றி. ஆமா,
இப்ப நீங்க என்கிட்ட கேட்டீங்க, இப்ப நான் கேட்கிறேன் பாருங்க.
ம் சொல்லுங்க.
ஏன்னா எப்பவுமே யோசிக்கணும். நம்ம ஒரு விஷயத்தை கேட்டோம் அப்படின்னா எதிராளி கிட்ட ஒரு வார்த்தையை கொடுத்தோம்னா திரும்ப அவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு ஒரு வார்த்தை வருமே அப்படின்னு யோசிக்கணும்.
நான் யாருங்க யாருங்க கேள்வி நான் கேட்பேன், பதில் சொல்றோட படிக்கணும்.
அடேங்கப்பா,
திருப்பி என்ன கேள்வி கேட்கிற அளவுக்கு நீங்க ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆள்லாம் இல்ல, சரியா?
இங்க பாருங்க, கேள்வி கேட்கறதுக்கு பெரிய ஆளு சொன்னால் தேவையில்லை.
என்ன
முதல் அதை நீங்க புரிஞ்சுக்கங்க.
என்ன என்னென்ன
என்ன ஏன் முருகப்பெருமான் கேட்கலையா அப்பா கிட்ட? ஏன் உங்க அப்பா கிட்ட கேட்கலையா?
அப்பாட்ட கேட்டாரு, இல்ல தெரியாதவங்கள்ட்ட கேட்கறதுல தப்பு இல்ல.
ஓம் என்ற பிராணத்துக்கு பொருள் தெரியுமான்னு கேட்டாருல்ல, சின்ன பிள்ளை தானே அவரு, அதை மட்டும் ஒத்துக்கிறீங்கல்ல.
அம்மா கேட்டாரு. ஆமா, சின்னவரா இருந்த மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசு, அதை பார்க்கணும்ல.
அப்ப நான் சின்ன பிள்ளை கேட்டா ஏன் ஒத்துக்க மாட்டேங்க? அப்படித்தாங்க இங்கே.
என்ன கேளுங்க.
இப்ப நான் கேட்கிறேன், ரெண்டு லிங்கம் இருக்கிறது ராமேஸ்வரம்.
ஆமா.
ஒரே ஆலயத்துக்குள்ள மூணு லிங்கம் இருக்கு.
ஆ ஆ
அது மூணு லிங்கம் இருக்குங்க ஒரே ஆலயத்துக்குள்ள. அது இப்ப அதுக்கு அந்த ஊருக்கு என்ன பேரு? இதுக்கு முன்னாடி அந்த ஊருக்கு என்ன பேரு?
சொல்லுங்க பாப்போம். அதான் யோசிக்கணும்.
யாருமா?
நாளைக்கே வரும் ஞாயிறும் திங்களும்.
நான் எந்த ஊர் யாருமா நான் எந்த ஊர்ல இருக்குன்னு தான் கேட்டேன். நியாயம் என்ன ஒண்ணுனா இந்த ஊர்ல இருக்குங்கிறவங்க படிக்கணும்ல. அதை விட்டு இப்ப என்ன வேறு முன்னாடி என்ன வேறுனா இதெல்லாம் பேச்சா?
நாரதர் மட்டும் தான் கேட்பாரு, வள்ளி கேட்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்? சொல்லுங்க அப்பா.
இந்த திருக்கான பேர்னு ஒரு ஊர், ஊருக்கு பேர் அதான் திருக்கான பேர் அப்படின்னு பேர். இந்த திருக்கான பேருங்கிற ஊர்ல அந்த ஊருக்கு சாமி கும்பிடுறதுக்காக வர்றாரு யாரு? சுந்தரமூர்த்தி நாயனார் வர்றார். தேவரமாடியவர் மூவர்ல அவர் ஒருத்தர். இவர் வர்றார், சுந்தரமூர்த்தி நாயனார் வர்றாரு. அங்க வருகின்ற வழியில இறைவன் இறைவனை காண செல்வதற்கான வழி தெரியல. காளையார் கோயில்ட்ட வந்துட்டார். இன்னைக்கு ஊருக்கு பேர் காளையார் கோயில், அன்னைக்கு திருக்கான பேர் அப்படின்னு பேரு. இன்னைக்கு அந்த ஊருக்கு காளையார் கோயில்னு பேரு. ஏன் தெரியுமா காளையார் கோயில்னு பேர் வந்துச்சு? சுந்தரமூர்த்தி நாயனார் வருகின்ற பொழுது வழி தெரியாமல் என்ற அவரை சிவபெருமான் நந்தி பகவானுக்கு கட்டளையிடுறார். இவாப்பா என்னுடைய பக்தன், என்னுடைய நண்பன் இங்க வர்றான் என்னை காண்பதற்காக, வந்துகிட்டு இருக்கவனுக்கு வழி தெரியல, நீ காளை உருவில் சென்று அவனை அழைத்து வா அப்படின்னு நந்தி பகவானை காளை உருவுல போய் கூட்டிட்டு வர சொல்ற. வந்தவருக்கு ரிஷபருடனாக, அதாவது காளை மீது அமர்ந்து காட்சி கொடுக்கின்றார் சிவபெருமான் அந்த ஊர்ல. அதனால அந்த ஊருக்கு பேர் என்னன்னா காளையார் கோயில்னு பேரு. இந்த காளையார் கோயில்ல தான் மூன்று சிவலிங்கங்கள் மூன்று ஆலயங்களாக ஒரே ஒரே வளாகத்துக்குள்ள மூன்று மூலவராக காட்சி அளிக்கிறார். யாரு? மூன்று சிவலிங்கம் ஒரே ஆலயத்துக்குள்ள இருக்கிற ஊரு. அதுக்கு முன்னாடி திருக்கான பேர்னு பேரு. இன்றைக்கு அந்த ஊருக்கு காளையார் கோயில்னு பேரு. சிவகங்கைக்கு பக்கத்துல காளையார் கோயில்னு ஒரு பெரிய ஸ்தலம் உண்டு. அதுதான் இன்றைய திருக்கான பேர், இன்றைய காளையார் கோயில். ஊருக்கு பேர் சொல்லிட்டேனா?
சரி,
சரி, மூணு சிவலிங்கம் எந்த ஊர்ல சொல்லிட்டேன்ல, ஏத்துக்கிட்டீங்கல்ல?
ஆமா, அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு விடுங்க.
இப்ப நான் கேக்குறேன், அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது.
ம்,
அஞ்சு சிவலிங்கம் ஒரே ஆலயத்துக்குள்ள இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு சொல்லு.
வள்ளிய புடிக்க சொல்லுவேன்.
புடிச்சு போடுங்க.
என்னைய பிடிச்சி நீங்க என்ன பண்ண போறீங்க? சரி, மூணு லிங்கம் இருக்கக்கூடியதை அழகா சொன்னீங்க. சிவபெருமானே காளி உருவில் காட்சி கொடுத்ததுனால இன்னைக்கு காளையார் கோவில். அஞ்சு லிங்கம் ஒரு ஆலயத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா இருக்கு.
அங்கே திருச்செந்தூர் முருகன் கோயிலுமா?
திருச்செந்தூர் போயிருக்கீங்களா? திருச்செந்தூர் முருகன் கோயில் தான். ஆனா அங்க முதல்ல அபிஷேகம் யாருக்கு? சிவனுக்கு தான். ஏன் முதல் அபிஷேகம் அவருக்கு அப்படின்னா, சூரபதுமனை வதம் செய்வதற்கு முன்னதாக முருகப்பெருமானே என்ன செய்வாரா, எல்லா ஆலயங்கள்லயுமே ஒரு முருகனுக்கு அபிஷேகம், சிவனுக்கு அபிஷேகம் அப்படின்னா ஒரு ஐயர் தான் என்ன செய்வாரு, எல்லாமே பண்ணுவாரு. மணி அடிக்கிறது, தீபார்த்தனை காமிக்கிறது எல்லாமே ஒரு ஐயர் தான் செய்வாரு. ஆனா அந்த திருச்செந்தூர்ல மட்டும் பாருங்க, முருகப்பெருமானே பூஜா மூர்த்தியாக மாறி அவரே ஒரு சாமியாரை போல மாறி தன்னுடைய தந்தையை வணங்குவாராம். அங்கேதான் அஞ்சு லிங்கம் வரிசையா இருக்கு.
ம்
அஞ்சு லிங்கத்தை வணங்கி விட்டுதான் பிறகு இவர் என்ன செய்வாரா, சூரபதுமனையே வதம் செய்வதற்கு வெளியில வருவாராம். அதனால இன்னைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல முருகன் கோயில்ல முதல் முதலிடம் யாருக்கு அப்படின்னா சிவனுக்கு தான். அங்கதான் அஞ்சு லிங்கம் பஞ்சலிங்கம் என்று சொல்வார்கள்.
ஆ
போனவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இல்லைன்னா நான் கூட கூட்டிட்டு போறேன், வந்து பாருங்க.
இன்றைக்குமே ஆமா, நாங்க பார்க்காம தான் கேள்வி உங்கள்ட்ட கேட்கறோம்.
உம் அது உண்மைதானே?
எங்களுக்கு தெரியாதுல்ல, தெரியாம கேள்வி கேள்வி மட்டும் தெரிஞ்சாலும் இல்லை, நானு பதில் தெரிஞ்சுதான் கேள்வி கேட்பேன்.
அஞ்சு லிங்கம் இருக்கக்கூடிய ஸ்தலம் திருச்செந்தூர். ம்
ஏன்னா நீ தப்பா சொன்னீங்கன்னா நான் வாட்டுக்கு தலைய தலைய ஆடிட்டு போறதா? நான் அப்படியா கிடையாது.
ம் சரி, பஞ்ச
அதாவது பஞ்சலிங்க வழிபாடு பண்றாரு. சூரபத்மனை வதம் செய்து பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சு பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெற வந்து மறுபடியும் வழிபடுகிறார் சிவபெருமான்.
ம்
அப்படி சிவபெருமான் அவரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது தேவாதி தேவர்கள் அனைவரும் எங்கள் குறை தீர்த்த தலைவா அப்படின்னு வந்து சுவாமின்னு கூப்பிட்டாங்களா முருகனை. அப்படியே திரும்பினா திரும்பிய கோலத்துல காட்சி கொடுக்கிறது தான் இன்றைக்கு திருச்செந்தூர்.
ஆமா,
அதான் உண்மை. ஆஹ் திருச்செந்தூருங்கிற ஆலயம் எப்ப இவர்கள் போனதுக்கு அப்புறம் தான் அது ஆலயம். ஆனால் அதற்கு முன்பாகவே கோயில் எது கட்டினாங்கன்னா தன்னுடைய படை சேகரங்கள் எல்லாம் போய் தங்குவதற்கான ஒரு இடமாக வியாழ பகவானால் அங்கே சேத்திரம் உருவாக்கப்பட்டது. அதான் திருச்செந்தூர்.
அங்க போனா ஒரு மன அமைதி உருவாகுது.
இன்றைக்கு வியாழ சேத்திரம்னு பேரு.
ம் சரி,
குரு பகவான் சொல்றோமே, குரு யாரு அப்படின்னா பிரகஸ்பதி.
ஆமா, முருகனுக்கு அங்கே இன்னொரு பேர் இருக்கு.
அதான் வியாழ பகவான். ஆமா,
சூரபதமனை வதம் செய்த பிறகு அவருக்கு ஜெயந்திநாதர் அப்படின்னு ஒரு பேர்.
வெற்றினா ஜெயந்தின்னு ஜெயம்னு அர்த்தம்.
ஆமா, ஜெயம் என்றாலே ஆமா.
அதனால ஜெயந்திநாதர்ங்கிறது பேரு. செந்திலே கோவில் கொண்டான் செந்தில் ஆண்டவன் இருக்கட்டா?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், பெருமைகள்லாம் நிறைய இருக்கு.
சரி,
அஞ்சு லிங்கம் எங்க இருக்குன்னு கேட்டீங்க.
ஆமா.
தான் திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ
இப்ப நான் கேட்கிறேன் உங்ககிட்ட,
நம்ம போதுமா, சும்மா கேக்குறேன் கேக்குறேன்னா
என்ன ஏங்க நான் சொன்னா மட்டும் அதுக்கு அதுக்கு சரியா போச்சு சாமி விடுங்கன்னா விட மாட்டேங்கிறீங்க.
இப்படி இந்த அம்மா எனக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும், நான் தெரியாம மேடையில முடிக்கணும், அதை பார்த்து நீ சந்தோஷப்படணும்.
அப்புறம் நான் எப்படி
சரி, ஏதோ தெரிஞ்ச கேள்வி கேட்கறதுனால பதில் சொல்லி போறேன்.
சாமி
தெரியாத கிடைச்சல என்ன பண்றது?
ஏன் அது மாதிரி நான் தெரியாம நின்னுட்டேன்னா நீங்க யோசிச்சு பாருங்க.
அசிங்கப்படா என்னன்னு தெரியாதா?
அப்ப காலையில அப்ப அது மாதிரி நீங்க எதுக்கு வந்தீங்க?
அப்புறம் எதுக்கு வந்த? அப்படியா?
நீங்க எதுக்கு வந்தீங்க அது மாதிரி?
சரி, கேளுங்க கேளுங்க.
அப்ப நான் கேட்கறது நீங்க சொல்லிட்டே ஆகணும். அஞ்சு லிங்கம் இருக்கிற திருச்செந்தூருங்க.
ம்.
இப்ப நான் கேட்கிறேன், ஒரே ஆள்.